நம்ம சபாநாயகர் apavu இருக்காப்லையே, அவர் சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. திமுக கூட்டத்தில் நினைக்கிறேன். அவங்க கைத்தட்டதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. திமுக கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதில் அண்ணன் seeman அவர்கள் குறித்து சில விஷயங்களை பேசுறாரு. திமுக கூட்டத்தில் பேசுறதுக்கு என்ன இருக்கு? அப்போது திமுக யாரெல்லாம் புழக்கிறாங்களோ, யாரெல்லாம் பிரிக்கிறாங்களோ அவங்கள விமர்சித்து தான் பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுறாங்க. அதற்காக கூட அண்ணன் சீமானுடைய பெயரை பயன்படுத்தி அந்த இடத்துல அவர் பேசியிருந்துருக்கலாம். பேசக்கூடிய விஷயம் கொஞ்சம் லாஜிக்கலாக இருந்தால் பரவாயில்ல, இதுக்கு பேக் ஃபயர் ஆகும்னு சாமானியன் பார்த்தா கூட காரி துப்புவான். இதெல்லாம் எதுக்கு பேசுகிறாங்கன்னு தெரியல. உண்மையிலேயே அறிவோட தான் பேசுனாங்களா இல்லை எதுக்கு பேசுனாங்கன்னு தெரியல. ஒருவேளை உள்ளரங்கு கூட்டம் அது வெளியே எங்கிட்டு போகாது அப்படின்னு நினச்சி பேசுனாங்கன்னு தெரியல. வீடியோ வெளியே வந்துருச்சு. இப்போ அசிங்க அசிங்கமாக மக்களே கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் என்ன பேசியிருக்காருங்கிறத. நான் போட்டு விட்றேன், அதுக்கு மேலே இன்ட்ரோ போட்டு விட்றேன். தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி ஒரு என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம மக்கள் எப்படி கழுவி கழுவி ஊற்றிருக்காங்கிறத நியூஸ் சேனல் வெளியே இருக்குல்ல, பல சேனல் வெளியே இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு என்ன கருத்து தோணுதோ அதையும் நீங்கள் போட்டு விடுங்க. பார்த்துடலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என் தம்பி seeman போன்ற ஆட்கள்லாம் கல்லிறக்குக்கு அனுமதி வேணும் அப்படின்னு கேட்காரு. நாங்க சொல்றது படி படின்னு பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியிருக்காரு, படிக்க தான் போவோம். கல்லிறக்க போறதுக்கு என் தம்பி சீமானா அவங்க வீட்டம்மா வருவாங்களா? யார் போவா? இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரொம்ப ஏழ்மையில இருக்க ஒருத்தன் குடிப்பழக்கம் உள்ளவனை பனையேற வச்சு அவன் குடிக்கக்காக பனையேறி, எங்க வீட்டுல எங்க ஊர்ல தெரியும், ராத்திரி கல்லை குடிச்சிட்டு வந்து சமையல் செய்து வச்சிருக்கக்கூடிய சாப்பாட்டை மனைவியும் சாப்பிட விட மாட்டான், பிள்ளைகளையும் சாப்பிட விட மாட்டான், விடிய விடிய தூங்க விட மாட்டான். நம்ம அந்த இது என்னது பாலை சீவக்கூடியது அருவாளை கையில வச்சிருப்பான், இல்லைன்னா அந்த அந்த பாலையை இழுக்கக்கூடிய இடிக்க கையில வச்சிருப்பான். தெரு தெருவா விடிய விடிய விரட்டுவான். சொந்த பந்த வீடுகள்ல போய் அந்த பிள்ளைகள் எல்லாம் வச்சுட்டாங்க, ராத்திரி அழுதுகிட்டே இருக்கும், சாப்பிட்டு இருக்காது. மறுநாள் காலையில போனா கெட்டார்த்த போட்டு ஏசுவான், நீ எங்க போனா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நாங்க கண்ணால பார்த்து அந்த அநியாயத்தை பார்த்துதான் ஒரு தரம் பனையேற போக வேண்டாம், படிக்க வை பிள்ளைய, கல் இறக்க வேண்டிய அவசியம் இல்லை, காமராஜர் சொல்லியிருக்காரு.
naam tamilar katchi யினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்கக்கூடிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கல் இறக்குவதற்கு தடை இருக்கிறது, அந்த தடையை நான் உடைக்கிறேன் பாரு அப்படின்னு ஒரு போராட்டத்தை செய்தார்கள். அண்ணன் seeman அவர்களே ஏறினாங்க. இது மிகப்பெரிய அளவில் ஒரு பேசப்படும் பொருளாக மாறியது. இது வரைக்கும் சும்மா எல்லாரும் பேசுவாங்க, ஆனால் seeman செஞ்சு காட்டாருப்பா, அவரே மரத்தில் ஏறி கல் இறக்குனாருப்பா, அவர் தடையை மீறி ஏறிட்டாருப்பா, இதான்ப்பா பெரிய சம்பவம் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறியது. அப்போது அது குறித்து தான், இது சம்மந்தமாக தான் ஐயா apavu அவர்கள் சொல்றாரு ஒரு கூட்டத்தில், இந்த மாதிரி seeman வந்து கல்லுக்கு தடை போட்டு வச்சிருக்கீங்க, அந்த தடையை நீக்கணும் அப்படின்னு seeman சொல்றாரு. ஏன் seeman சொல்லிட்டு போயிடுவாரு, தம்பி seeman சொல்லிட்டு போயிடுவாரு. சீமானும் அவருடைய மனைவியுமா வந்து இங்கே கல் இறக்க போகிறாங்க. நம்ம சாமானிய மக்கள் தான், சாமானிய வீட்டு பிள்ளைகள் தான் வந்து கல் இறக்குவாங்க. அதை கல் இறக்கிறது மூலமாக குடிச்சு குடிச்சு நாசமாக போயிடுவாங்க, குடும்பம் எத்தனையோ குடும்பம் கெட்டிருக்கு, இதெல்லாம் நாங்கள் பார்த்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி திமுக காரங்கிட்ட பாடம் எடுத்துட்டு இருக்காருங்க. திமுக காரங்களுக்கு இதை பற்றி விளக்கி பேசிட்டு இருக்காரு. அதாவது சீமானை கல்லுக்கு தடையை நீக்க வேண்டும் என்று சொல்வதால கல்லுக்கு கல்லால் எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? கல்லை இறக்கி இறக்கி இங்கே யார் படிக்க போவா? திமுக அரசு எல்லாத்தையும் படிக்க சொல்லுது. ஆனால் seeman கல்ல இறக்க சொல்லுறா, இப்போ எல்லாரும் கல் இறக்கிட்டு இருந்தாலும் யார் படிக்க போவா? நாசமாக போயிடுவாங்க, குட்டிச்சோரா போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் கல்லுக்கு தடையை விதிச்சு வச்சிருக்கோம் திமுக அரசு அப்படிங்கிறத சொல்றாருங்க. பார்த்தாலும் தெரியும், அந்த வீடியோ பார்த்துருப்பேன் உங்களுக்கு தெரியும். கேவலமா அசிங்கமா கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா? சாமானிய மக்கள் இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய திமுக காரராக இருந்தா கூட மனசாட்சி தொட்டு சொல்லு, அரசு கடையில் விற்கக்கூடிய மதுபானத்தை குடிச்சு இன்னைக்கு எல்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்காங்களா இளைஞர்கள்? இன்றைய இளைய தலைமுறை அழிஞ்சு போயிட்டு இருக்கா, இல்லை கல்லை குடிச்சு அழிஞ்சு போயிட்டு இருக்கா? இப்போ சாராய கடையில் அரசு கடையில் கொடுக்கக்கூடிய அதை குடிக்கக்கூடிய அந்த மதுவை குடிச்சு தான் பொருளாதாரம் இழக்குது, உடல் நலத்தை இழக்கிறான், வாழ்வியலை இழக்கிறான், செத்து போனான், மொத்தமாக அவன் குடும்பமே நாசமாக தெருவில் வந்து நிற்கிது. இதே போல கல்லை குடித்தால் இந்த அளவுக்கான பாதிப்புங்கிறது இல்லை, பாதிப்பு இல்லை அப்படின்றதுக்காக தான் கல் மாற்றாக கொண்டு வரோம். இப்போ மது குடிக்கிறீங்க, ஒரு கிக் இருக்குது, அதுதானே குடிக்கிறீங்க. இப்போ அதுக்கு வேற இதை குடி, இதை குடிச்சா உங்களுக்கு உடம்புக்கு பாதிப்பு கிடையாது, பெரிய அளவுக்கு பொருளாதார செலவு பண்ண மாட்டேன். ஒரு லிட்டர் குடிச்சாலும் இருபதாயிரம், அதாவது ஒரு லிட்டர் குடிச்சாலும் அதுக்கு மேலே குடிக்க முடியாது, போதுன்றவ. இது மாதிரி பல விஷயங்களை முன்வைத்து தான். இன்னொன்று, இந்த கல்லை இறக்குவது மூலமாக தற்சார்பு பொருளாதாரம் ஊக்குவிக்கப்படும். சாமானியனாக இருந்தாலும் சாதாரண விவசாயியாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஒரு மரத்தில் கல் இறக்குறது மூலமாக அவருக்கான பொருளாதார தேவையை வந்து அதை அவங்க வந்து நிறைவு செஞ்சுக்க முடியும். இது வந்து படிக்காதவங்க மட்டும்தான் போயிட்டு கல் இறக்கணுங்கிற தேவை கிடையாது, படித்தவர்களும் இறக்கிறார்கள். இது ஒரு தற்சார்பு பொருளாதாரமாக இருக்குங்கிறதுக்கு பல சான்றுகளாக பல பேர் வீடியோ போட்டுருக்காங்க. பல படித்த பட்டதாரிகளே, நான் படிச்சிருக்கேன், பட்டதாரியாக இருக்கேன், நான் இது மாதிரி இறக்குறேன் அப்படின்னு எத்தனையோ பேர் வெளியே வந்து பேச்சு நான் ஆயிரம் பேரை காட்ட முடியும். படித்த இளைஞர்கள், படித்து கொண்டு பட்டதாரியாக இருக்கக்கூடியவர்கள், வேலை பார்த்துருக்கக்கூடியவர்கள், சும்மா பார்ட் டைமாக காலையில் இரவு ஈவினிங் அந்த காலையில் மாலையில் இது மாதிரி க இற கல் அதாவது கல் இறக்கி பதனியாக மாற்றி பதனியாக இறக்கி விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. கல்லு தானே அப்போ தடை போட்டிருக்காங்க, பதனி இறக்கிட்டு இருக்காங்க, பார்க்க முடியுது. அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் எங்கே எங்கே கேள்வி கேட்கணும்? எங்க திமுக ஆட்சியில் அரசு கடையில் விற்கக்கூடிய மதுபானத்தை தடை செய்து விட்டு கல்லுக்களை திறந்து திறந்து விட்டீங்கன்னா இன்றைக்கு செத்து போகிறவனோட ரேட் இருக்குல்ல, அந்த சதவீதம் அது எவ்வளவோ குறையும். அரசு கடையில் குடிச்சு குடிச்சு நாசமாக போகிறான்ல, உடல்நலம் கெடுதுல, இது எவ்வளோ குறையும் அப்படிங்கிற புரிதல் நீங்கள் தான் உண்டாக்கணும். அப்படி நீங்கள் இதுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது கல்லுக்கு கல்லால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு நீங்கள் பாடம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அரசு கடையில் குடிச்சு எத்தனை பேர் சாகுறான், ஆ அதுக்கு நீங்கள் போய் பாடம் எடுக்கணும். அதை யார்கிட்ட யார்கிட்ட பாடம் எடுக்கணும்? ஐயா ஸ்டாலின் எடுக்கணும், அம்மையார் கனிமொழிகிட்ட எடுக்கணும், உதயநிதி ஸ்டாலின் எடுக்கணும், திமுக அமைச்சர் எடுக்கணும். எல்லா சட்டமன்றத்தில் உட்காந்துருக்கீங்களா, அப்படியே பாடாடுங்க. ஐயா ஸ்டாலினை பார்த்து சொல்லுங்க, ஏங்க இந்த மாதிரிங்க, ஏங்க சாராயத்தை குடிச்சு குடிச்சு நாசமாக போகிறாங்க, என்னங்க நீங்கள் திறந்து வச்சிருக்கீங்கன்னு கேளுங்க. அங்கே கேளுங்களேன். கல்லுக்கு தடை நீக்க சொல்றாரு சீமானா. சீமானும் மனைவி மனைவியும் வந்து மரம் ஏறுவாங்கன்னா சீமானை மர மரம் ஏறிட்டா இருப்பா. இப்போ நான் கேட்குறேன், அதே கேள்வி அப்படியே அங்கிட்டு போடுங்களேன். அரசு கடையில் டாஸ்மார்க் வித்துட்டு இருக்கீங்களே, ஐயா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து குடிக்க சொல்லுங்களேன். வந்து கடையில் அரசு கடையில் போய் பத்து ரூபாய் பாட்டில் கூட வச்சு விற்கிறாங்கல்ல, பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கி அதே அங்கே பார்னு வச்சிருக்காங்களே, ஒரு கேவலமாக இருக்கும். அந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளவு கேவலமாக நாசமாக இருக்கும். அந்த இடத்துல உட்காந்து குடி குடிக்க சொல்லுங்களேன் பார்ப்போம், குடிச்சிருவாங்களா? ஏன்னா அவங்க குடிக்க மாட்டாங்க. யார் குடிப்பா? இங்கே இருக்கிற சாமானியர்கள், உழைக்கும் மக்கள் தான் அதை குடிச்சு நாசமாக போகிறான். இதை இப்படி சொல்லுவீங்களா நீங்கள்? என்ன திமிர் பேச்சு இது? நம்ம எதை முன்வைக்கிறோம், எந்த வாதத்தை முன் வச்சு எதை எதை முன் வச்சு பேசி கொண்டிருக்கோம், எப்படி ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு பார்த்தீங்களா? நம்ம சொல்கிறாங்க, வெளிப்படையாக சொல்கிறோங்க, கல்லால் விவசாயிகள் பலனடைவார்கள். கல் இறக்குவதன் மூலமாக விவசாயிகள் பயனடைவார்கள், பலனடைவார்கள். அதே போல் குடிகாரர்களுடைய எண்ணிக்கை குறையும். குடிக்கக்கூடியவர்கள் நாளடைவில் குடியை விடக்கூடிய நிலைமைக்கு கல் ஒரு பாலமாக இருக்கும். அங்கிருந்து பெரிய போதக்காரனாக இருக்கான் அப்படின்னா இங்கே மதுக்கடை தடை போட்டுறணும். அரசாங்கத்தில் விற்கக்கூடிய அந்த மதுக்கடைக்கு முழுமையாக தடை போட்டு விட்டீங்கன்னா வேறு வழி இல்லைங்கிற மத்தியில் கல்லுக்கு வருவான், கல்லை குடிப்பான். குடிக்க முடியாது, கிக்கு தானே, இந்த கிக்கு, சுயத்தை இழக்க மாட்டான். அப்போது அதற்கு மாற்றாக தான் கொண்டு வரும். ஏன்னா மதுவே கிடையாது அப்படின்னா வாய்ப்பு இல்லைங்கிறீங்க, அப்போ இதுக்கு இது அப்படிங்கும் போது என்ன செய்வீங்க? அப்படிதாங்க கொண்டு வரணும். மாற்றுறதை ஏதாவது ஒன்று வைக்கணும்லங்க. இப்போ வந்து சர்க்கரை வேணாம், சீனி வேணாம் அப்படின்னா அதுக்கு மாற்று என்னன்னா நாட்டு சக்கரை இருக்குன்னு கொண்டு வரும்ல, அது மாதிரி கொண்டு வரணும். ஏதாவது கொண்டு வந்தால் தானே, அப்பதானே ரெக்கவர் பண்ண முடியும். சும்மா இதெல்லாம் வாய்ப்பு இல்லை பேசிட்டு இருக்க முடியுமா? அதை தான் naam tamilar katchi செய்யுது. அப்போ அதையும் குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி அவங்க அவங்க இருக்குவாங்களா இவங்க இருக்குவாங்களா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்க? அரணியூரில் போய் பாருங்க, சீமான சொந்தக்காரங்க முழுக்க இறக்கிட்டு இருக்காங்க. என்ன பதனி வித்துட்டு பதனி இறக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. தலையை உடச்சு விட்டீங்கன்னா கல்ல இறக்குவாங்க. உங்களுக்கு தெரியுமா? உங்க வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளைனா ஐயா ஸ்டாலின் ஸ்ரீ ஸ்டாலின் வீட்டில் இருக்கிற இன்பநிதியா போய் சரக்கு வாங்கி குடிக்க போறான் அரசு கடையில். நீங்கள் சொல்ற மாதிரி உங்க வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளை தானே போய் நீ குடிக்கிறான் அரசு கடையில் வாங்கி, யார் நாசமாக போறா? அதை கேட்ப அங்கே கேள்வி கேளுங்க. என்னங்க அப்புறம் என்னங்க ஆட்சி நடத்துறீங்க? என்ன நீங்கள் சபாநாயகராக இருக்கீங்க? அப்புறம் இவ்வளோ அரசியல் முதிர்ச்சி இருக்கக்கூடிய நபர், இத்தனை இத்தனை ஆண்டுகால அனுபவம் இருக்கு, என்னத்த அனுபவம் வந்து என்ன செய்ய? மீண்டும் மீண்டும் மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கறது கிடையாது. மக்களுக்கு எது அத்தியாவசியமாக இருக்கோ அதை செய்யறது கிடையாது. மக்கள் எதை குடிச்சா நாசமாக போகணும், எதை குடிச்சா செத்து போகணும், அவன் குடும்பம் நாசமாக போகிறதுக்கு அழிவதற்கு எது காரணமாக இருக்கோ அதை வந்து திருப்பி திருப்பி கொடுப்பீங்க, அதை ஊக்குவிப்பீங்க. அந்த அந்த விடயத்தை மட்டும் நீங்கள் வந்து குறைய சொல்ல மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் மக்களுக்கானவர்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாடம் பாடம் புகட்டுவார்கள் மக்கள். உறவுகளே, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.